தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டியவர் தூங்கிக் கொண்டிருந்தார். அதை குறித்து அவர் சொல்லுவது, ஏனென்றால் உன்னுடைய பிரச்சனை என்று வரும்போது அது சுய பிரச்சனையாகவும் இருக்கும். இங்க பிரச்சனை வந்து யோனாவுக்கு வேறு வழியில் இல்லை, தன்னுடைய தவறான எண்ணம், தவறான சிந்தனை, தவறான நோக்கம், கடவுளுக்கே எதிராய் சிந்திக்கிற ஒரு சிந்தனை, அதுதான் இங்க பிரச்சனையே. அந்த பிரச்சனையிலிருந்து அவர் மீள முடியவில்லை. ஆகையால் அவர் உலகத்தை, சமாதானத்தை உலகத்தில் தேடினார். உலகம் தராத சமாதானத்தை அவர் மாத்திரமே கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. யோனா என்ன பண்ணாரு? உலகம் தராத சமாதானத்தை அறியாமல் உலகம் தரும் சமாதானத்திற்கு ஓடினார். கடல் கொந்தளித்தது, கப்பல் ஆட்டம் கண்டது, சரக்குகளை எடுத்து வெளியே போட்டாங்க. முதல்ல சரக்குகள் தான் எடுத்து போடப்படும். நீ அதை கண்டு இன்னும் தூங்கலாம் என்று நினைக்காதே, அது உனக்கு எச்சரிக்கை. நம்முடைய வாழ்க்கையில் அநேக சரக்குகளை எடுத்து போட்டிருப்பீர்கள், ஆனால் இன்னும் நீங்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் நிச்சயம் நீங்களும் தூக்கி எறியப்படுவீர்கள். விலகிய பின்பு நான் நம்ம நினைப்பேன், இதை விட்டுட்டேன், இப்போல்லாம் நான் சிகரெட் பிடிக்கிறதில்ல, இப்போல்லாம் நான் அவன் தண்ணி அடிக்கிறதில்ல, இப்போல்லாம் நான் அது பண்ணுறதில்ல, எல்லா சரக்கையும் தூக்கி போட்டுட்டேன். ஆனால் உறங்கி கொண்டிருந்தால் உன்னையும் தூக்கி போடுவார். ஹல்லேலூயா. அதை ஒரு பெரிய டெஸ்டிமனியாக நம்ம நினச்சிக்காதீங்க. அவர் எழுந்து ஓடு என்றால் நீங்கள் ஓட வேண்டும். அவருக்கு எதிராய் ஓடினால் கர்த்தர் உங்களை நிச்சயமாக தொடர்ந்து வந்து பிடிப்பார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நிச்சயமாக அவர் நம்மை தொடர்ந்து வந்து பிடிப்பார். மேற்கொள்ள வேண்டும். எதை மேற்கொள்ள வேண்டும்? எதை மேற்கொள்ள வேண்டும்? சோதனையை மேற்கொள்ள வேண்டும். சோதனையை மேற்கொள்வதற்கு நாம் பயிற்சி எடுக்க வேண்டும். மேற்கொள்ள வேண்டிய எண்ணம் நமக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகையால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மார்ட்டின் லூதர் கிங், மார்ட்டின் லூதர் இல்லை, மார்ட்டின் லூதர் வேற, மார்ட்டின் லூதர் கிங் வேற. மார்ட்டின் லூதர் கிங் ஒரு கருப்பினத்தை சார்ந்த அமெரிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியர். அவர் கடைசி அவர் கடைசியாக பேசிய அவருடைய உரையில் மேற்கொள்வோம் மேற்கொள்வோம் என்ற பாடலை பாடியார். என்ன பாடினாரு? ஓவர் கம் ஓவர் கம் என்கின்ற பாடல். இது வந்து ஜோன்ஸ் பேயஸ் என்கிறவர் எழுதிய பாடல். அது எப்போ நடந்தது என்றால், இவர் அறுபத்தி எட்டில் இதை பாடுறாரு. அறுபத்தி மூன்றாம் வருடம் அந்த ஜோன்ஸ் பேயஸ் என்கிறவர் பாடிய அந்த பாடல் மூன்று லட்சம் பேர் அதை ரசித்து கொண்டிருந்த அந்த பாடல், பிரச்சனைகளிலிருந்து நீ மேற்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த பாடல். அந்த பாடலை இவர் தன்னுடைய கடைசி செய்தியிலே சொல்லி மரித்து போனார். அவரை சுட்டு கொன்றார்கள். யாரை சுட்டு கொன்றாங்க? மார்ட்டின் லூதர் கிங். ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அவார்டு என்ன?
நோபல் பரிசு பெற்றவர் அவர். ஏன் நோபல் பரிசு பெற்றார்? மனித இனத்தின் சமாதானத்திற்காக வாழ்ந்தவர் என்று சொல்லி அவருக்கு அந்த பரிசு கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த நோபல் பரிசு என்பது எதற்கு கொடுக்கப்படுகிறது? சமாதானம், அதாவது மனித சமுதாயத்திற்கு, மனிதருக்கு, human human kind, peace for the human kind. அப்போ இந்த மனித சமுதாயத்திற்கு சமாதானத்தை யார் கொடுக்கும்படியான ஒரு கண்டுபிடிப்பையோ ஒரு முக்கியமான ஒரு சாதனையை செய்தால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது தான் நோபல் பரிசு. ஆனால் அந்த நோபல் பரிசு யாருடைய பெயரில் இருக்கிறது? ஆல்ஃபிரட் நோபல் அவருடைய பெயரில் தான் அது வழங்கப்பட்டது. ஆல்ஃபிரட் நோபல் யார்? ஆல்ஃபிரட் நோபல் யார் என்றால் டைனமிக் பாம் என்பதை கண்டுபிடித்தவர். ஹல்லேலூயா. அவர் எதை கண்டுபிடிச்சாரு? டைனமிக் பாம். அதில் ஒரே நேரத்தில் லட்சம் பேரை கொல்ல முடியும் என்று அவர் சாதனை படைத்து காண்பித்தார். சாதனை படைத்ததினால் அவர் மிகப்பெரிய புகழின் உச்சிக்கும் மிகப்பெரிய ஐஸ்வர்யவானாக, அதில் நிறைய பணம், பெரிய பணக்காரனாக, செல்வந்தராக அவர் மாறினார். ஒரு நாள் அவர் இறப்பின் செய்தி இறக்காத போதே செய்தித்தாளில் வந்துவிட்டது. எப்படி வந்தது? அவருடைய தம்பி மரித்ததை தவறுதலாக அச்சிட்டு ஆல்ஃபிரட் நோபல் செத்துட்டாருன்னு நியூஸ் போட்டான். அந்த நியூஸ் எப்படி போட்டான் அப்படின்னா, அதில் the merchant of death is died அப்படின்னு போட்டான். என்னது? மரணத்தின் வியாபாரி மரித்து போனான் என்ற தலைப்பு செய்தியை கேட்டபோது அவர் ஆட்டம் கண்டார். ஓ, நமக்கு இதுதான் பேரா, நம்ம செத்தா நம்மளை இப்படி தான் சொல்லுவாங்களா? மரணத்தின் வியாபாரி, the merchant of death is died அப்படின்னு போட்டான். அன்னைக்கு அவர் மனம் திரும்பினார். ஓ, அப்போ இனி என்னுடைய செல்வத்தை எல்லாம் மனித சமுதாயத்தின் சமாதானத்திற்கு யாரெல்லாம் துணை புரிகிறார்களோ அவர்களுக்கு இந்த விருதை வழங்குங்கள் என்று மாற்றிக்கொண்டார். கர்த்தர் தொடர்ந்து பிடிப்பார். ஹல்லேலூயா. எப்படி வருது பாருங்க சரித்திரம். இவர் பாடினார், இவர் பாடிய பாடல் இவருக்கு ஒரு அவார்டு. அந்த அவார்டை கண்டுபிடித்தவர் யார்? அவர் விலகி ஓடியவர். விலகி ஓடியவரை கர்த்தர் அங்கே பிடித்தார். நமக்கு அநேக கப்பல்கள் உண்டு. நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேக கப்பல்களை தேடிச் செல்லுகிறோம். விலை கொடுத்து வாங்குகிறோம், விலை கொடுத்து சமாதானத்தை தேடிக்கொள்ளுகிறோம், விலை கொடுத்து எல்லாம் செய்கிறோம். ஆனால் கர்த்தர் அல்லாமல் உங்களுக்கு சமாதானம் இல்லை.
உறக்கம் என்பதை நீ பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அந்த உறக்கத்தில் சமாதான உறக்கமா என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உறக்கம் என்பது சிறிய மரணம், மரணம் என்பது பெரிய உறக்கம். உறக்கம் என்பது சிறிய மரணம், மரணம் என்பது பெரிய உறக்கம். அந்த பெரிய உறக்கத்திற்கு ஒத்திகை பார்ப்பதுதான் இந்த சிறிய மரணம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே யோனாக்கு அது தெரியாமல் போச்சு. அதனால தான் அவர் என்ன பண்ணார், நம்ம பீஸ்ஃபுல்லாக தூங்குறோம். பெட்டை வாங்கலாம், தூக்கத்தை வாங்க முடியாது. மெடிசன் வாங்கலாம், ஹெல்த்தை வாங்க முடியாது. அது எல்லாம் அவரிடமிருந்து வருகிறது. ஹல்லேலூயா. அதை கொடுப்பவர் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் நாம் இந்த உலகத்தில் வாழுகிறோம், இந்த உலகத்திலே நம்முடைய பயணம் போகிறது. அதற்கு சித்தமாய் என்ன, அது யாருடைய சித்தத்தின்படி நடக்கிறது என்பதை அறியாமல் என்னுடைய சுயத்தின் ஆளுமையிலே சுயபுத்தியில் சாய்ந்து சென்றேன் என்றால் அது நிச்சயமாக ஒரு நாள் பதிலளிக்கும் சூழ்நிலைக்கு கர்த்தர் நம்மை கொண்டு வருவார். இந்த சம்பவத்தின் அடிப்படையிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற சங்கீதத்தின் வசனம் கண்டிப்பாக நாம் வாசித்தாக வேண்டிய ஒரு சங்கீதம். சங்கீதம் நூற்று ஏழு இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஒன்பது சத்தமாக படிங்க பார்க்கலாம்.
கப்பலேறி கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிறார்களே, அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள்.
ம் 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 காண்கிறார்கள்.
அவர் கட்டளையிட பெருங்காற்று எழும்பி அதன் அலைகளை கொந்தளிக்க பண்ணும்.
ஆ ம்
அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள்.
ஆ
அவர்கள் ஆத்துமா கிளேசத்தினால் கரைந்து போகிறது. வெறி வெறித்தவனைப் போல் அலைந்து தடுமாறுகிறார்கள்.
ம் அப்புறம் ஓகே
அவர்களுடைய ஞானமெல்லாம் முழுகி போகிறது.
பாருங்க, தெளிவாக இந்த சம்பவம் அப்படியே அதில் இருக்கும். இந்த யோனாவுடைய சம்பவத்தை நாம் இப்பொழுது அழகாய் அதிலே வாசித்தோம். ஏனென்றால் நாம் கர்த்தரை விட்டு விலகினால் கர்த்தர் நிச்சயமாக முடிவில் இவ்விதமாய் கொண்டு போவார். அந்த இடத்துல அந்நியர்களெல்லாம் ஜெபித்தார்கள், இரண்டு கரம் மாத்திரம் ஜெபிக்கவில்லை. Only two hands did not pray and that was Jonah's. பார்த்தீங்களா? அந்த கப்பல் எல்லா கரங்களும் ஜெபித்து கொண்டிருந்தது, இரண்டு கரங்கள் மாத்திரம் தூங்கி கொண்டிருந்தது. தலை கீழே வச்சுட்டு நிம்மதியாக தூங்கியிருந்தார். கர்த்தர் கொந்தளிப்பை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. நம்முடைய பாவத்தினால் மற்றவர்களுக்கும் துன்பம் என்பதை இதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். அங்கே இருந்தவங்கெல்லாம் பாவம், அவங்க என்ன பண்ணாங்க? இவர் உள்ளே போய் படுத்ததுனால எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லாருடைய சரக்கும் வெளியே போய் விழுந்தது. கர்த்தர் ஆனால் அவர்களுக்கு நஷ்டம் என்பது உலக பிரகாரமான நஷ்டத்தை கொடுத்தாலும் ஆவிக்குரிய நன்மையை அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்தார். மீட்பின் அந்த ரட்சிப்பின் மேன்மையை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் கர்த்தருக்கு பலி செலுத்தும் அளவிற்கு அவர்களுடைய ரட்சிப்பு அந்த கப்பலுக்குள் இருந்தது. அதற்கு சாட்சியாய் இவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் தான் to die for Christ is easy. To die for Christ is easy. To live for Christ is hard. கர்த்தருக்காக மரிப்பது மிக எளிது, கர்த்தருக்காக வாழ்வது கடினம். ஏனென்றால் கர்த்தருக்காக நீ ஒரு நிமிடத்தில் மரித்து விடலாம், ஆனால் கர்த்தருக்காக வாழ ஒவ்வொரு நிமிடமும் நீ மரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்காக வாழ ஒவ்வொரு நிமிடமும் நீ மரிக்க வேண்டும். கர்த்தருக்காக மரிக்க ஒரு நிமிடத்தில் மரித்து விடலாம். ஆகையால் தான் கர்த்தருக்காக மரிப்பது எளிது, கர்த்தருக்காக வாழ்வது மிக மிக கடினம். ஆனால் கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த பிரச்சனை போராட்டம் வந்தாலும் உன்னுடைய சொந்த கப்பலில் ஏறிடாத, உன் சொந்த கப்பலில் ஏறிடாத, கர்த்தருடைய கப்பலில் ஏறி, இல்லை என்றால் தூக்கி எறியப்படுவாய். கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகிற மிகவும் முக்கியமான ஒரு பாடம். ஆகையால் தான் இந்த கொந்தளிப்பு முதலில் கொந்தளித்தது, அதிகமாய் கொந்தளித்தது, இன்னும் கொந்தளித்தது என்று சென்று கொண்டே இருக்கிறது. இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்வதற்கு அவர் என்ன நமக்கு சொல்லுகிறார் அதை பார்க்கணும். நாம் நம்முடைய பயணம் சிறப்பாய் அமைய கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்ன? What is yoke and what is cross? நுகம் என்பது என்ன? சிலுவை என்பது என்ன? நுகமும் சிலுவையும் வேறு வேறு. நுகம் எதற்கு, சிலுவை எதற்கு? இதன் பயன்பாடு வேறு, அதன் பயன்பாடு வேறு. இதுவும் அவரால் கொடுக்கப்படுகிறது, அதுவும் அவரால் கொடுக்கப்படுகிறது. நுகம் எதை எங்கே உங்களுக்கு உதவியாக இருக்கும், சிலுவை எங்கே செல்ல உங்களுக்கு உதவியாக இருக்கும், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு பதினோராம் அதிகாரம் முப்பத்தி இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள் யாராவது வாசிங்க பார்க்கலாம்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்,
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்.
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். நுகம் என்பது அவரிடம் கற்றுக்கொள்வது.
அப்பொழுது
ஹல்லேலூயா. அப்புறம்
அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
இளைப்பாறுதல் கிடைக்கும்.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும். நுகம்னா என்னது? What is yoke?
ஒரு சர்ச்சில் what is யோக்குன்னா ம முட்டையில் இருக்க மஞ்சள் ஐயான்னா. யோக்குன்னா அது அல்ல. நம்முடைய அந்த ஒரு மாட்டு அந்த மிருகம் வண்டி இழுக்கும்போது அந்த தோள் மேலே வைக்கிறாங்களே அந்த கட்டை, அதன் மூலமாகத்தான் இழுத்து செல்வது நுகம். வண்டியில் இருக்கிறது சுமை. கர்த்தர் சொல்லுகிறார், நுகமும் சுமையும் இரண்டுமே லகுவாயிருக்கும். ஹல்லேலூயா. மெதுவாயும் லகுவாயும் இருக்கும். என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ கற்றுக்கொள்வதற்கு நுகம், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே மார்க்கு எட்டு முப்பத்தி நான்கிலே வாசித்தீர்கள் என்றால், மார்க்கு எட்டு முப்பத்தி நாலு
பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
அழைத்து வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. பார்த்தீங்களா, நுகம் என்பது சுமந்து கொள்வது, சிலுவை என்பது எடுத்துக்கொள்வது. ஏனென்றால் அவர் சுமந்து விட்டார், நீ சுமக்க வேண்டியதில்லை. ஆனால் கையில் எடுத்து செல்ல வேண்டியது சிலுவை. எதற்காக அந்த சிலுவை என்றால், இந்த நுகம் என்பது கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவிடம் கற்றுக்கொண்டு வாழ்வதற்கு. சிலுவை என்பது அப்படியல்ல, இந்த உலகத்தை விட்டு வாழ்வதற்கு. உலகத்தில் வாழ நுகம் தேவை, உலகத்தை விட்டு வாழ சிலுவை தேவை.